ஆடு திருடு போகல, திருடு போன மாதிரி கனவு கண்டேன். சமாளிக்கும் rahul gandhi. காசா பணமா அப்படியே போகிற போக்குள்ள எதையாவது அடித்து விடுவோம். அது கிளிக் ஆச்சுன்னா அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். இல்லைனா நான் பேசினதே இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க என்று சமாளித்து விடுவோம். இதுதான் காங்கிரஸ் கட்சியின் ராஜதந்திரமாக இத்தனை காலமாக இருந்திருக்கு. சமீபத்தில் ஒரு பிரச்சாரத்தில் rahul gandhi பேசியபோது, இந்தியாவில் ஒவ்வொருவரிடமும் எவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றன என்பதை பற்றி ஒரு சர்வே எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். இதற்கு பல தரப்பினரும் எதிர்வினை ஆற்றியிருந்த நிலையில் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததால் இது இந்தியா முழுவதுமே ஹாட் டாபிக்காக மாறிவிட்டது. நாலா பக்கமும் ரவுண்டு கட்டுறாங்களே என்ற அதிர்ச்சியில் தன்னுடைய பேச்சுக்கு புது விளக்கத்தை கொடுத்திருக்காரு ராகுல். ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் என்ற மிகப்பெரிய தத்துவத்தின்படி வித்தியாசமாக ஒரு உருட்டு. அதாவது அவர் சொன்ன வார்த்தைகளை கூர்ந்து கவனிக்கணுமாம். அவர் சொத்துக்களை பற்றி சர்வே மட்டும்தான் பண்ண வேண்டும் என்று சொன்னாராம். சொத்துக்களை எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சத்தியமாக சொல்லலையாம். யார் யார் எவ்வளவு சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு ஏழை மக்களுக்கு எவ்வளவு அநீதி நடந்திருக்கிறது என்பது மட்டும் தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே இந்த உயர்ந்த சர்வேயாம். சரே, இப்படி ஒரு உருட்டை எங்க வாழ்நாளில் நாங்க கண்டதில்லை சரே. ஆடு திருடு போகல, திருடு போன மாதிரி கனவு கண்டேன் என்ற வடிவேலு காமெடி போல உள்ளது உங்களது தரமான விளக்கம். அவன் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு சொத்து சேர்த்து வச்சா அது ஏழைகளுக்கு நடந்த அநீதியா? அதை பற்றி ஒரு சர்வே பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண போகிறது இல்லையா? ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் சர்வே எடுக்கணும்? ஒருத்தன் சொத்து சேர்த்து வச்சிருந்தாலே அது ஏழைகளுக்கு இணைக்கப்படுற அநீதி ஆகுமா? நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்கள் எல்லாம் ஏழை மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? தவறாக ஏதாவது சொல்லிவிட்டால் அதற்கு மன்னிப்பு கேட்டு செல்வதில் தவறு கிடையாது. ரஃபேல் விவகாரத்தில் பிரதமர் மோடி மீது குற்றச்சாட்டு வைத்துவிட்டு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டீங்களே, அந்த மாதிரி. அதுபோல இந்த முறையும் தவறாக சொல்லிவிட்டேன் என்று பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அடுத்த கட்ட வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு நீங்க பேசினதை நியாயப்படுத்துறேன் என்று மீண்டும் மீண்டும் உங்கள் காங்கிரஸ் கட்சியின் அகங்காரத்தை வெளியே காட்ட வேண்டாம்.